ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கசப்பே இல்லாத பாவக்காய் தொக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். நான் ஒரு ஐம்பது கிராம் பூண்டை எடுத்து தோல் சீவிட்டு தோல் உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு வந்து நல்லா வதங்க வேண்டாம், ஒரு ஆஃப் ஃப்ரை ஆனால் போதும். பூண்டு வந்து இந்த அளவுக்கு வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த அளவுக்கு வதங்கணும் போதும். இப்போ நான் வந்து ஒரு நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்க பொடியாக அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாவக்காயில் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணுறோமோ அவ்வளோவுக்கு அவ்வளோ கசப்பு கம்மியாயிடும். இது நல்லா வதங்கட்டும், வெங்காயம் நல்லா வதங்கட்டும், இந்த பொன்னிறமாக ஆகட்டும். கோல்டன் ப்ரௌன் ஆக வேண்டாம், ரொம்ப லைட்டாக வதங்கினா போதும். இப்போது நான் ஒரு பழுத்த தக்காளி நாலு தக்காளி நாலு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து ஆட் பண்ணி தக்காளி நல்லா குழையிற வேகணும். அதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நல்லாயிருக்கும். தக்காளி இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்தளவுக்கு தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆக்கிக்கணும். இன்னுமே நான் குத்தி விடுறேன் பாருங்கள். நம்ம போட்ட பூண்டு இதில் அவ்வளோவா தெரியல. முழுசாக போட்டால் ஒரு சிலவங்க எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி போடும்போது அது நமக்கு ஈஸியாக அவங்க சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போது காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டரை கரண்டி ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா ரா ஸ்மெல் போகணும். மிளகாத்தூளோட ரா ஸ்மெல் போனது போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காய், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காவையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நான் வந்து பெரிய சைஸ் பாவக்காய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சின்ன சின்ன பாவக்காய் இருந்துச்சுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாவக்காய் வந்து நம்ம அரிசி வா வாஷ் பண்ணுறோம்ல, அந்த தண்ணியில் வந்து ஒரு ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸ் ஊற வச்சிடணும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஊற வச்சோன்னா அதில் இருக்க கசப்பெல்லாம் ஓரளவுக்கு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது நமக்கு கசப்பு கொஞ்சம் கம்மியாகும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தண்ணியும் இல்லை எண்ணெயும் இல்லை. நல்லா வதக்கி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு டம்ளர்
தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சுண்டட்டும், அந்த அளவுக்கு வேக வைக்கணும். இப்போ வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாம் நல்லா கலரி விட்டுட்டு. பாவக்காயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்கிறதுனால வாரத்தில் ரெண்டு வாட்டி அந்த மாதிரி சாப்பிட்டோன்னா நல்லது. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போது இதை நல்லா மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும் சிம்லேயே வச்சு.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் சுண்டி இருக்கும். மறுபடியும் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆகிருக்கும், தண்ணி எதுவும் இல்லை. இன்னும் கொஞ்சம் வற்ற விடலாம். இன்னும் வந்து இதில் ஊற்றிருக்க எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு செப்ரேட் ஆகும். அந்தளவுக்கு வதக்கிக்கலாம். இன்னும் ஒரு மூணு நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ சூப்பராக எண்ணெய்லாம் பிரிஞ்சிருக்கு. கலரி விட்டுட்டு சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதுக்கு ரசம் வச்சு சாப்பிட்லாம், இல்லை இதை மட்டுமே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.